வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் தாழ்வு மனப்பான்மை. கதைக்குள்ள போலாமா? அந்த லேடிஸ் காலேஜ் ஆண்டு விழாவில் சீஃப் கெஸ்டாக வீற்றிருந்த பரந்தாமனுக்கு அந்த ஆச்சரியம் எல்லையை மீறியது. படிப்பு, விளையாட்டு, ஓவியம், பாட்டு அனைத்திலும் முதலாவது பரிசை தட்டி கொண்டிருந்த ரேகாவை பார்த்துதான். பார்க்க எளிமையாகவும் பேரழகின் உச்சமாகவும் திகழும் அந்த பெண்ணிடம்தான் எத்தனை திறமைகள் ஒளிந்திருக்கிறது என்று அவர் எண்ணிக்கொண்டிருக்க, அந்த பெண்ணின் முகஜாடை ஏதோ தனக்கு தெரிந்தது போல் இருப்பதை நினைத்து சற்று தயங்கிக் கொண்டே பக்கத்தில் அமர்ந்திருந்த பிரின்சிபலிடம் விசாரித்தார். சார், அந்த பொண்ணு பேரு ரேகா. இங்கதான் பிஎஸ்சி ஃபைனல் இயர் படிக்கிறா. ரொம்ப கெட்டிக்கார பொண்ணு, பொறுப்பானவளும் கூட. அது உக்காந்துட்டு இருக்காங்களே அவங்கதான் உங்களோட அம்மா அப்பா. பாவம், ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ஒரு காலத்துல ரொம்ப வசதியா வாழ்ந்தவங்களாம் என்று அவர் கையை காட்ட அவர்களை பார்த்த பரந்தாமனின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. விழா முடியும் வரை காத்திருந்த அவர் கடகடவென இறங்கி ரேகாவின் பெற்றோரிடம் சென்றார். இதற்குள் தங்கள் மகள் வாங்கிய மெடல்களை எல்லாம் ஆனந்தமாக பார்த்து கொண்டிருந்த அவர்கள் பரந்தாமனை பார்த்து அதிர்ந்து நின்றனர். தன்னை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த ரேகாவின் தந்தையை பார்த்த பரந்தாமன், நீங்க நீங்க அகிலன் தானே சீர்காழியில? ஆமா, நான் தான். நீங்க என்று அகிலன் தயங்க, ஏய் அகிலா, நான் தாண்டா பரந்தாம, சீர்காழியில வேலப்பன் வாத்தியார் பையன். ஏ பரந்தாமா என்று அவரை பாய்ந்து கட்டி கொண்டார் அகிலன். அவர்களை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு நின்றனர் ரேகாவும் அவளது தாய் மகேஸ்வரியும். ஏய் என்னடா அகிலா, நீ எங்க போன, என்ன ஆச்சு? அந்த ஊர்ல உங்க அப்பா எவ்வளவு வசதியா ராஜ வாழ்க்கை வாழ்ந்தவரு. அப்பெல்லாம் அந்த ஊர்ல உங்க வீடு தானே பெரிய வீடு. நாங்களாம் உன் கூட விளையாட உங்க வீட்டுக்கு வருவோம். எங்களுக்கெல்லாம் உங்க அம்மா தானே கேட்டு கேட்டு சாப்பாடு போடுவாங்க. ஒரு வேளைக்கு உங்க வீட்டுல முப்பது நாற்பது பேர் சாப்பிடுவாங்களேடா. ஆனா இப்ப என்ன ஆச்சுடா? எங்க அப்பாக்கு வேலை மாத்தலாக்கி நாங்க திருத்தணிக்கு போயிட்டோம். அப்புறம் கூட எந்த தொடர்பும் இல்லாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு வாட்டி சீர்காழி வந்திருந்தேன் பிசினஸ் விஷயமா. ஆனா நீ அங்க இல்ல. உங்க அப்பாவை எல்லாரும் ஏமாத்தி பணத்தை மோசடி பண்ணிட்டதாவும் அதனால உங்க அப்பா ரொம்ப கடனாளி ஆயிட்டதாவும் சொன்னாங்க. ஆமாம் பரந்தாமா, அப்புறம் நாங்க அந்த ஊரை விட்டே போயிட்டோம். எங்க அப்பாவும் அதே கவலையில போய் சேர்ந்துட்டாரு. எங்க அம்மாவும் கொஞ்ச நாள்ல போயிட்டாங்க. அப்புறம் நான் எப்படி எப்படியோ எங்க மாமா வீடு சித்தப்பா வீடுன்னு வளர்ந்து அரைகுறை படிப்போட ஒரு உத்தியோகத்தை தேடிக்கிட்டேன். இப்ப அது கூட இல்ல. என்னடா சொல்ற? ஆமாம் பரந்தாமா, கும்பகோணத்துல ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்தேன். அந்த கம்பெனி நஷ்டத்துல போகுதுன்னு அஞ்சு வருஷம் முன்ன மூடிட்டாங்க. இப்ப கிடைச்ச வேலையெல்லாம் செய்யறேன். ஒன்னும் சரிப்பட்டு வரல. இதோ இதுதான் என் மனைவி உமா மகேஸ்வரி. எங்க பொண்ணு ரேகா நல்லா படிப்பா, கெட்டிக்காரி. அதுதான் பார்த்தனே என்று ரேகாவை பார்த்து சிரித்தார் பரந்தாமன். ஆமாம் பரந்தாமா, அவளுக்கு மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசை. ஆனா அவளை இந்த அளவுக்கு படிக்க வைக்கவே நான் படாத படு பட்டுட்டேன். இனி மேற்கொண்டு படிக்க வைக்க ஏய் என்னடா நீ, இந்த கெட்டிக்கார பொண்ண இனி படிக்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. இல்லடா பரந்தாமா, என் மேல பரிதாபப்பட்டு நீ எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம். அதுக்கு என் தன்மான இடம் கொடுக்காது. நீ எனக்கு எங்கேயாவது நல்ல வேலைய வாங்கி கொடுத்தா அது போதும். ஏய் உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? சரி அதை விடு, உனக்கு என்ன வேலை தானே வேணும்? நானே என் கம்பெனில உனக்கு ஒரு நல்ல வேலை கொடுக்கறேன், சரியா என்று அகிலனை சிரித்து கொண்டே பார்த்தார் பரந்தாமன். ரொம்ப தேங்க்ஸ்பா என்று நெகிழ்ச்சியாக அவரை பார்த்தார் அகிலன். சரி அண்ணா, எங்க வீடு பக்கத்துல தான் இருக்கு, நீங்க கண்டிப்பா வந்து ஒரு வாய் சாப்பிட்டு தான் போகணும் என்று மகேஸ்வரி அவரை அழைக்க, அதுக்கு என்னம்மா, ஒரு நாள் குடும்பத்தோட வந்து விருந்தே சாப்பிட்டுக்கிறேன் என்று சிரித்தார் பரந்தாமன். ஆமா கேட்க மறந்துட்டேன் பாரு பரந்தாமா, நீ இப்ப எங்க இருக்க? உனக்கு எத்தனை பசங்க? எல்லாம் இதே கும்பகோணத்துலதான் இருக்கோம். அப்படியா? ஆமாண்டா, இத்தனை வருஷம் திருத்தணியில தான் இருந்தோம். அங்க எங்களுக்கு பெரிய லெதர் கம்பெனி இருக்கு. போன வருஷம்தான் என் பையன் அமெரிக்கால எம்பிஏ முடிச்சுட்டு வந்தான். சரி நீ கம்பெனி பொறுப்பு அவன்கிட்ட ஒப்படைக்கலான்னு முடிவு பண்ணி கொடுத்தேன். அவன் நல்லா எடுத்து நடத்த ஆரம்பிச்சிட்டான். இங்க கும்பகோணத்துல போன வருஷம் ஒரு புது கம்பெனி ஆரம்பிச்சான். அவன் தான் இந்த விழாக்கு வர வேண்டியது. ஒரு முக்கியமான வேலை இருக்கிறதால அவனால வர முடியல. என்ன போக சொல்லிட்டான். அதுவும் நல்லாதான் போச்சு. ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். சரிடா நான் கிளம்புறேன், அவசரமா ஒரு இடத்துக்கு போகணும். நாளைக்கு நீ ரெடியா இரு, நானே வந்து உன்னை கூட்டிட்டு போறேன். ஆஹ் உன் அட்ரஸ மட்டும் கொடு என்று பரந்தாமன் அட்ரஸை வாங்கி கொள்ள கார் வந்து அவர்களிடம் நின்றது. சரிப்பா நான் கிளம்புறேன். அம்மாடி மகேஸ்வரி நான் வரேம்மா. ரேகா வரண்டா கண்ணு என்று பரந்தாமன் பரபரப்பாக காரில் ஏறிக்கொள்ள கார் விற்றென பறந்தது. அந்த காரை பார்த்து கொண்டு நின்ற மகேஸ்வரி, என்னங்க அவரு ரொம்ப தங்கமானவரா இருக்காரு பாருங்க என்றாள். ஆமா, ஒரு காலத்துல அவன் எங்க வீட்டுலதான் கெதியா இருப்பான். நானு, ஆதிகேசவன், பிரகாஷ், கோதண்டம் இவன்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். லீவுனா எங்க வீட்டுக்கு தான் விளையாட வந்துடுவாங்க. அன்னைக்கு நாள் பூரா எங்க வீட்டுலதான் அவங்களுக்கு சாப்பாடு டிஃபன் எல்லாம். அதுக்காகவே வந்துடுவானுங்க என்று சிரித்தார் அகிலன். ரேகாவும் மகேஸ்வரியும் லேசாக சிரிக்க, ஆனா பாத்தியா இன்னைக்கு நிலைமை அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. அவன்கிட்ட நான் விலகி போற மாதிரி ஆயிடுச்சு பாரு. அவன் நம்ம வீட்டுக்கு கூட வராம கார்ல ஏறி போயிட்டே இருக்கான் என்று பெருமூச்சு விட்டார். அவரை மௌனமாக பார்த்த ரேகா தனது தாயை பார்க்க, என்னங்க அவர் பேச்சு நடவடிக்கை எல்லாம் பார்த்தா ரொம்ப தன்மையானவரா தெரியுது. அவரை நீங்க நான் தப்பா எடுத்துக்கிறேன்னு சொல்றியா? இப்ப நான் இருக்கிற நிலைமைக்கு யாரையும் தப்பா எடுத்துக்கிற இடத்துல நான் இல்ல மகேஸ்வரி என்றார் அகிலன் விரக்தியாக. என்னங்க அவருக்கு என்ன வேலையோ என்னவோ, நாமளா எதுக்கு?
அப்பா, அப்படி நீங்க சங்கடப்படுற மாதிரி இருந்தா அவர்கிட்ட வேலைக்கு போக வேண்டாம்ப்பா என்றாள் ரேகா. இல்லம்மா, இப்ப வெட்டி கௌரவம் பார்க்க என்னால முடியாது. உன்னை படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அதுக்காக நான் எந்த அவமானத்தையும் தாங்கிப்பேன். மகேஸ்வரியும் ரேகாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். மறுநாள் காலை புது வேலைக்காக தயாரித்துக் கொண்டிருந்தார் அகிலன். இருந்தாலும் அவரது முகம் ஏதோ குழப்பத்துடனேயே இருந்தது. ரேகா காலேஜிற்கு கிளம்பி கொண்டிருக்க வாசலில் கார் வந்து நிற்பதை பார்த்து வாசலுக்கு சென்றார் அகிலன். காரில் இருந்து ஒரு இளைஞன் சூட் கோட் அணிந்து கொண்டு பார்ப்பதற்கு கம்பீர அழகுடன் நடந்து வந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்த அகிலன், இவன் தான் பரந்தாமனோட பையனா இருப்பான்னு நினைக்கிறேன். ஆமா, பரந்தாமன் எதுக்கு வரல என்று யோசித்துக் கொண்டு அருகில் வந்த அந்த இளைஞனை, தம்பி நீங்க? அங்கிள், என் பேர் தினேஷ், நான் தான் உங்க ஃப்ரெண்டு பரந்தாமனோட புள்ள. ஓ, வாங்க தம்பி, வாங்க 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 என்று அவனை உள்ளே அழைத்து சென்றார். மகேஸ்வரி, இங்க வா, பாரு யாரு வந்திருக்காங்கன்னு. பரந்தாமனோட பையன் வந்திருக்காரு. என்ன அங்கிள், என்ன போய் அவர் இவருன்னு? நான் உங்க புள்ள மாதிரி, என்ன அவன் இவன்னு சொல்லுங்க. இல்லப்பா, என்ன இருந்தாலும். சரி சரி, நீங்க இப்படி உட்காருங்க. அம்மாடி ரேகா, உள்ள போய் தம்பிக்கு காப்பி எடுத்துட்டு வா. ஆ, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அங்கிள் என்று அங்கிருந்த சேரில் அமர்ந்த தினேஷ், நீங்களும் உட்காருங்க அங்கிள் என்று அருகில் இருந்த சேரை காண்பித்தான். அகிலன் அமர்ந்து கொண்டதும் காப்பியுடன் வெளியே வந்த மகேஸ்வரி, வாப்பா கண்ணு இந்தா என்று காப்பியை அவனிடம் கொடுத்தாள். Thanks aunty, அப்பா நேத்து என்கிட்ட எல்லாம் சொன்னாரு. அங்கிள், இனிமே நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். நம்ம போலாமா என்றான். ஆ போலாம்பா, ஆனா தம்பி அப்பா வரலையா என்று அகிலன் முகத்தை சந்தேகமாக வைத்துக் கொண்டு கேட்க, இல்ல அங்கிள் என்றான் தினேஷ். அகிலன் தனது மனைவியை திரும்பி பார்க்க அவள் முகம் ஏதோ குழப்பத்தில் இருந்தது. இதற்குள் காலி கப்பை கீழே வைத்த தினேஷ், அங்கிள் அப்பாக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருக்காரு என்று மெதுவாக கூறினான். என்னப்பா என்னாச்சு என்று மகேஸ்வரியும் அகிலனும் அலறினர். ஒன்னும் இல்ல அங்கிள், அவருக்கு கொஞ்ச நாளா ஆற்று கொஞ்சம் வீக்கா இருக்கு. அவருக்கு முழு ஓய்வு கொடுக்கணும்னு டாக்டர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. அதனாலதான் நான் திருத்தணியில இருந்து அவருக்கு பிடிச்ச இந்த கும்பகோணத்துல அவரை கூட்டிட்டு வந்தேன். அதுக்காக இங்க ஒரு கம்பெனி ஆரம்பிச்சேன்னா கூட அவருக்கு பிடிச்ச மாதிரி கோவில் குளம்னு அவர் நிம்மதியா இருக்கணும்னு தான் நான் அவருக்கு கம்ப்ளீட்டா ரெஸ்ட் கொடுக்கறேன். அதுவும் இல்லாம அவருக்கு டக்குன்னு ஒரு சந்தோஷமான விஷயமோ இல்ல துக்கமான விஷயமோ சொல்லக்கூடாதுன்னு டாக்டருங்க சொல்லியிருக்காங்க. அதை தாங்கக்கூடிய சக்தி அவரோட இதயத்துக்கு இல்ல. அதனாலதான் நான் அவரை ஒரு குழந்தை போல பாத்துட்டு இருக்கிறேன். நேத்து உங்களை அவர் காலேஜ்ல பார்த்த சந்தோஷத்துல அவருக்கு லேசா நெஞ்சு வலி வந்துட்டு இருக்கு. ஆனா அதை அவர் உங்ககிட்ட சொல்லல. ஏன்பா?
இல்ல அங்கிள், இத்தனை வருஷம் கழிச்சு உங்களை மொத மொத பார்க்கும்போது உங்களை சங்கடப்படுத்த கூடாதுன்னு அவர் யோசிச்சாராம். அதுவும் இல்லாம உங்க வீட்டுக்கு வரணும், உங்க கூட ஒரு நாள் பூரா இருக்கணும்னு நினைச்சிருக்காரு. இந்த நெஞ்சு வலி வரவே அவரால சமாளிக்க முடியாம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்காரு. அப்புறம்தான் வீட்டுல அம்மாக்கு போன் போட்டு சொல்லியிருக்காரு. அப்புறம் அம்மா எனக்கு சொன்னதும் நானும் அம்மாவும் போய் பார்த்தோம். அப்பதான் உங்களை பத்தி எல்லாம் சொன்னாரு. அடக்கடவுளே, தம்பி இப்ப அண்ணனுக்கு எப்படி இருக்கு? பரவாயில்ல ஆண்டி, அவர் இன்னும் ரெண்டு நாள்ல வந்துடுவாரு. அப்பாடா, அப்ப நாங்க நாளைக்கு வந்து பாக்கலாமா? கண்டிப்பா வாங்க ஆண்டி. சரி அங்கிள் போலாமா என்று எழுந்து கொண்டான் தினேஷ். மகேஸ்வரி அகிலனை பார்க்க அவர் முகம் சற்று வேதனையை காட்டியது. ஆ, நீதான் ரேகாவா? உன்னை பத்தி அப்பா சொன்னாரு. இதோ பாரு ரேகா, நீ எதுக்கும் கவலைப்படாத. ஒரு அண்ணனா நான் உன் கூட இருந்து உன்னை பாத்துக்கிறேன். நீ தைரியமா படி, சரியா என்ற தினேஷை அதிசயமாக பார்த்த ரேகாவின் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. சரி அண்ணா, ரொம்ப thanks என்றாள் கைகளை வணங்கி. ஏய், என்ன இது அண்ணன் தங்கச்சிக்குள்ள தேங்க்ஸ்லாம் என்று அவள் தலையை ஆட்டிவிட்டு சிரித்து கொண்டே சென்று காரில் ஏறினான். அப்ப நான் கிளம்புற மகேஸ்வரி என்று அகிலனும் சென்று காரில் ஏறினார். கார் புறப்பட்டதும், பாத்தியா அந்த அண்ணனுக்கு நேத்து உடம்பு முடியாம போயிட்டு இருக்கு, அது கூட உங்க அப்பா என்னன்னோ பேசிட்டாரு என்றாள் மகேஸ்வரி ரேகாவை பார்த்து. ஆமாமா, பாவம் அந்த அண்ணன் கூட நல்ல தன்மையானவரா இருக்காரு. எந்த கௌரவமும் பார்க்காம அவரே கார் எடுத்துட்டு வந்து அப்பாவை கூட்டிட்டு போறாரு. இதெல்லாம் பார்த்து கூட அப்பாக்கு மனசு மாறலன்னா. ஆமா ரேகா, உங்க அப்பாக்கு எப்பவும் தாழ்வு மனப்பான்மை. அவர் ஒரு காலத்துல வசதியா வாழ்ந்தவரு. ஊர்ல பெரிய வீடு நிலம் பண்ணன்னு ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்தவரு. அன்னைக்கு உங்ககிட்ட கை கட்டி நின்னவங்கெல்லாம் இன்னைக்கு தன்னை விட உயர்ந்த இடத்துல இருக்கிறத அவரால் தாங்க முடியல. அதனாலதான் அவரே ஏதேதோ கற்பனை பண்ணிக்கிறாரு. சரிம்மா, எனக்கு நேரமாகுது, நான் காலேஜுக்கு கிளம்புறேன் என்று ரேகா பேக்கை எடுத்துக்கொள்ள உள்ளே சென்றாள். அன்று தனது லெதர் கம்பெனிக்கு அகிலனை அழைத்து சென்ற தினேஷ் கம்பெனியை அவருக்கு சுற்றி காண்பித்து அதில் பணிபுரியும் ஆட்களை அறிமுகம் செய்தான். பிறகு தனது அறைக்கு அவரை அழைத்து செல்ல அனைத்தையும் வியந்து பார்த்த அகிலன் மனதில் பெரும் வியப்பு ஏற்பட்டது. பரந்தாமன் சாதாரண வாத்தியார் பையன்தான், அவங்களுக்குன்னு எந்த சொத்தும் இல்ல. ஆனாலும் அவன் இந்த குறுகிய காலத்துல எப்படிதான் இவ்வளவு முன்னேற்றம் அடைஞ்சானோ. இருந்தாலும் அவன் புள்ள இருக்கான், எல்லாம் எடுத்து கட்டிக்கிட்டு செய்யறான். அவனுக்கு எல்லாம் நல்லாவே அமைஞ்சிருக்கு, அதிர்ஷ்டக்காரன்தான் என்று மனதில் நினைத்து கொண்டிருந்த அகிலனை பார்த்த தினேஷ், அங்கிள் வாங்க என்று அங்கிருந்த ஒரு அறைக்கு அழைத்து சென்று, அங்கிள் இனிமே இதுதான் உங்க சேர் என்று அங்கிருந்த குஷன் சேரை காண்பித்தான். தம்பி என்ன இது? அங்கிள், நீங்க இனிமேலும் அக்கவுண்ட் சம்பந்தப்பட்ட எல்லா வேலையும் பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, எனக்கு பிஏ நீங்க தான். எனக்கு வர முக்கியமான கால்ஸ் எல்லாம் நீங்க தான் அட்டன் பண்றீங்க. நான் இல்லாத போது இந்த கம்பெனியை பொறுப்பா பாத்துக்கிற முக்கியமான வேலை உங்களோடதுதான். தம்பி என்ன இது, திடுதிடுப்புன்னு எனக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுக்குறீங்க?
அங்கிள், ஏற்கனவே நீங்க ஒரு சிட் ஃபண்ட்ல வேலை பார்த்ததா அப்பா சொன்னாரு. அங்க அக்கவுண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில உங்களுக்கு அனுபவம் இருக்கும். அது மட்டும் இல்ல, பல இடத்துல பலவித வேலைகள் செஞ்சிருக்கீங்க. சோ பலவிதமான தொழிலாளிங்க கூட நீங்க பழகி இருப்பீங்க. அந்த தொழிலாளிங்க மனநிலைமை எப்படி இருக்கும், அவங்களை எப்படி வேலை வாங்குறதுன்னு நீங்க நல்லாவே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அதனால உங்களை நம்பி தாராளமா இந்த பொறுப்பை கொடுக்கலான்னு நான் யோசிச்சு தான் கொடுக்கறேன். அதுவும் இல்லாம சின்ன வயசுல இருந்து உங்க ஊர்ல பால் பண்ண நிலம் பொல்லன்னு நீங்க வாழ்ந்ததாவும் உங்க அப்பா அதையெல்லாம் எவ்வளவோ திறமையா நிர்வாகம் பண்ணினாருன்னு அப்பா சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே கண்டிப்பா அந்த டேலண்ட் இருக்கும். அதுக்குதான் சரி நீங்க பாத்துக்கோங்க, எதுனா டவுட்னா என்கிட்ட கேளுங்க என்று அவன் அறைக்கு சென்றான் தினேஷ். அகிலன் அமைதியாக சென்று தனது சீட்டில் அமர அன்றிலிருந்து மிகவும் பொறுப்பாக தனது பணிகளை செய்து வந்தார். இடையிடையே பரந்தாமன் அவரை பார்க்க வருவதும் அகிலன் அவர் வீட்டுக்கு செல்வதும் என இருந்தனர். அகிலனுக்கு தினேஷின் திறமையான நிர்வாகம், அவன் அனைவரிடமும் பேசும் தன்மை, கடுமையான உழைப்பு அனைத்தும் பார்க்க பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. அவன் ஓடி ஓடி கம்பெனிக்கு பல புதிய ஆர்டர்களை வாங்குவதும் தனது திறமையால் அதை சிறப்பாக செய்து லாபத்தை ஈட்டுவதும் அவருக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் ஒரு ஓரம் பரந்தாமன் மீது ஏதோ காழ்ப்புணர்ச்சி வளர்ந்து கொண்டிருந்தது. அன்று பரந்தாமன் அகிலனை ஒரு முக்கியமான விஷயம் பேச வீட்டிற்கு வர வேண்டும் என்று அழைக்க அன்று மதியம் அவரை பார்க்க சென்றார் அகிலன். அப்பொழுது உள்ளே யாரோ அகிலனுடன் பேசிக் கொண்டிருக்க தயக்கத்துடன் சென்ற அகிலனை பார்த்து, வா அகிலா வா, உனக்காக தான் காத்துட்டு இருக்கிறேன் என்று எழுந்து வந்து அகிலனை அழைத்து சென்றார் பரந்தாமன். பரந்தாமா, நீ என்ன வர சொன்னு? ஆமா அகிலா, வா இங்க உட்காரு. ஆ விசாலம், இங்க பாரு, பரந்தாமா வந்திருக்கான், காப்பி எடுத்துட்டு வா என்று அவனை அங்கிருந்த சோஃபாவில் அமர வைத்த பரந்தாமன் அருகில் இருந்த அந்த பெரிய மனிதரை பார்த்து, சம்மந்தி, இதுதான் என் பால்ய நண்பன் அகிலன், நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கனே. ஆமா ஆமா, இவர்தான் அவரு என்று அந்த மனிதன் அகிலனுக்கு கையை கொடுக்க ஒன்றும் புரியாமல் அவருக்கு கை கொடுத்த அகிலன் சற்று தயக்கத்துடன் அமர்ந்து கொண்டார். என்ன அகிலன், இவருதான் சண்முகம் இவரு என்று பரந்தாமன் கூறுவதற்குள், தெரியும், கும்பகோணத்துல பெரிய ஸ்டீல் கம்பெனி வச்சிட்டு இருக்காரு. ஒரு வாட்டி நான் கூட இவர் கம்பெனில வேலை கேட்டு போயிருக்கேன் என்றார் அகிலன். ஓ அப்படியா என்று சண்முகம் அவரை ஆச்சரியமாக பார்க்க இதற்குள் விசாலம் அகிலனுக்கு காப்பி எடுத்து வந்து கொடுத்து நலம் விசாரித்தாள். சரி அகிலன், இவரோட பொண்ணு சுகன்யாவைத்தான் நம்ம தினேஷுக்கு பார்த்திருக்கோம். கல்யாணம் இன்னும் மூணு மாசத்துல நடக்க போகுது. ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். வசதி உள்ளவங்க வசதினா அவங்க கூட தான் சேருவாங்க, இதுல என்ன பெரிய ஆச்சரியம் என்று அகிலன் மனதில் நினைத்து கொண்டு மேலுக்கு சிரித்து கொண்டிருக்க, ஆ உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்று பரந்தாமன் வாய் எடுப்பதற்குள் பரந்தாமா என்ற குரலை கேட்டு திரும்பினார். கோதண்டம் அங்கு வந்து கொண்டிருக்க அகிலனும் பரந்தாமனும் ஒரு சேர ஆச்சரியமடைந்தனர். ஏய் கோதண்டம், என்னடா இது அதிசயமா இருக்கு, வா வா அகிலா, இங்க பாரு நம்ம ஃப்ரெண்டு கோதண்டம். ஏய் அகிலா, நீயா? நீ கூட இங்கதான் இருக்கியா என்று கோதண்டம் அங்கே வர, வாப்பா கோதண்டம், எப்படி இருக்கிற என்று அவனை கட்டி கொண்டார் அகிலன். சண்முகத்திற்கு கோதண்டத்தை அறிமுகம் செய்ய அனைவரும் சிறிது நேரம் மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தனர். கோதண்டம், அகிலன், பரந்தாமன் மூவரும் தனது சிறு வயது நினைவுகளை கூற சண்முகம் அதை கேட்டு சிரித்துக் கொண்டிருந்தார். இதற்குள் அவருக்கு போன் வர, ஆ சம்மந்தி, எனக்கு அர்ஜென்டா ஒரு வேலை இருக்கு, நான் கிளம்பணும் என்று பரபரப்பாக கூறினார். சரி, அப்ப நீங்க கிளம்புங்க, நான் அகிலன் கிட்ட பேசிட்டு உங்ககிட்ட சொல்றேன் என்று பரந்தாமன் அவரை வழி அனுப்பி விட்டு உள்ளே வந்தார். ஆமா அகிலன், என்னப்பா நீ பரந்தாமன் கிட்டதான் வேலை பாக்குறியா என்று ஆச்சரியமாக கேட்டார் கோதண்டம். அகிலன் அமைதியாக ஆமா என்றதும், பாத்தியா ஓடமும் ஒரு நாள் யானை மேல ஏறும், யானையும் ஒரு நாள் ஓடத்துல ஏறுன்றது இதுதான் போல இருக்கு. ஒரு காலத்துல உன் கூட விளையாட நாங்க உங்க வீட்டுக்கு வந்து காத்துட்டு இருப்போம். உங்க வீட்டுல விதவிதமா சமைச்சு ஊருக்கெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. உங்க அப்பா கிட்ட எங்க அப்பாலாம் கைய கட்டி சம்பளம் வாங்கினாங்க. ஆனா இப்ப நிலைமை தலைகீழா மாறிடுச்சு என்று அவர் கூற அகிலனின் முகம் டக்கென வாடியது. இதை பார்த்த பரந்தாமன், கோதண்டம், ஆஹ் அப்புறம் என்ன விஷயமா வந்த என்று பேச்சை மாற்ற, ஆஹ் பரந்தாமா நான் கிளம்புறேன்ப்பா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று டக்கென எழுந்து கொண்டு கிளம்பினார் அகிலன். அகிலா இரு, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் என்று கடகடவென வெளியே சென்றவரை பார்த்து கொண்டிருந்த பரந்தாமன் கோதண்டத்தை கடிந்து கொள்ள, என்னப்பா நான் சாதாரணமா சொன்னேன், அதுக்கு போய் அவன் கோச்சிட்டு போனா நான் என்ன பண்றது? கோதண்டம் அவன் வாழ்ந்து கெட்டவன், அவனை நம்ம நோகடிக்க கூடாது. இப்பதான் நாம அவனை ஜாக்கிரதையா பாத்துக்கணும். இவ்ளோ வயசாகியும் உனக்கு இன்னும் பக்குவம் வரல பாரு என்றார் பரந்தாமன். அன்று மிகவும் குழப்பத்துடன் ஆபீஸிற்கு மீண்டும் சென்ற அகிலன் மனதில் ஏதேதோ எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. என்னை கூப்பிட்டு வச்சு இவனோட பகட்டை கட்டிக்க தான் பரந்தாமன் இப்படி பண்ணானா? இவனுக்கு பணம் காசு இருந்தா இவனோட நானும் ஒரு காலத்துல செல்வ செழிப்போட வாழ்ந்து வந்தான். ஏன் நான் பிறக்கும் போதே வசதியோட பிறந்தவன், இவன் நடுவுல பணக்காரன் ஆனவன், அதனால தான் இப்படி ஆடுறான். ஒரு காலத்துல இந்த கோதண்டம் இவனோட அப்பாலாம் எங்க அப்பாவை பார்க்கவே பயப்படுவாங்க. எங்க அப்பா எதிர்க்க கை கட்டி நின்னவங்க. ஆனா இன்னைக்கு நான் இவன் எதிர்க்க நிக்கிற நிலைமை வந்துடுச்சு. ச்சே என்று நொந்து கொண்டு சீட்டில் அமர்ந்தவர் போன் பெல் சத்தம் கேட்டு ரிசீவரை எடுக்க, சார், நாங்க பாம்பேல எஸ்விஆர் கம்பெனில இருந்து பேசுறோம். எங்களோட புது ஆர்டர் விஷயமா தினேஷ் சாரை பார்க்கணும். அவரோட அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா என்று எதிர்முனையில் ஒரு மனிதர் கேட்க, ஆ இன்னும் புது ஆர்டரா? அதுவும் எஸ்விஆர் கம்பெனில இருந்து. இந்த ஆர்டர் வந்துட்டா இன்னும் பெரிய பணக்காரன் ஆயிடுவான். இவனை கையில பிடிக்க முடியாது என்ன மனதில் கருதிய அகிலன், சார் அவர் அமெரிக்காக்கு போயிருக்காரு, ஒரு ஆர்டர் விஷயமா தான். அநேகமா அது கிடைச்சிட்டோன்னு நினைக்கிறோம். அதனால உங்களை போல சின்ன சின்ன கம்பெனி ஆர்டர்லாம் அவர் எடுக்கிற ஐடியால இல்ல. சாரி சார், நீங்க அவரை பாக்குறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. நீங்க அந்த ஆர்டரை வேற யாருக்காவது கொடுத்துடுங்க என்று போனை வைத்தார். அன்று முழுவதும் அகிலனிற்கு மனது குழம்பிக் கொண்டே இருந்தது. தனது அறையை விட்டு அவர் எங்கும் செல்லாமல் ஏதோ யோசனையோடு இருந்தார். நான் தப்பு பண்ணிட்டேனா? ஒருவேளை பரந்தாமனை பார்க்க கோதண்டம் எதர்ச்சியா தான் வந்திருப்பானா? நாம தான் தப்பா நினைச்சுக்கிட்டோமா? ஏன்னா கோதண்டம் பேசும்போது நம்ம கூட சேர்ந்து பரந்தாமனும் அவனை அதிர்ச்சியா தான் பார்த்தான். நான் அவசரப்பட்டுட்டேனா? இருக்காது. அப்படி யோகியமானவனா இருந்தா அவன் பேசும்போதே அவனை அதட்டி இருக்கலாமே. அவனுக்கு அவனை பத்தி பெருமையா பேசவே திமிரு வந்துடுச்சு. அவன் வேணும்னு தான் அவனை வர வச்சிருப்பான். அதே போல அந்த சண்முகத்தையும் வர வச்சு இவ்வளோ பெரிய மனுஷன் கூட நான் சம்மந்தியாக போறேன்னு என்னை வெறுப்பேத்த கூப்பிட்டு இருப்பான். நான் ஒரு காலத்துல உன் வீட்டு வாசல்ல நின்ன, ஆனா இப்ப நீ நிக்கிற பாருன்னு சொல்லாம சொல்லாதான் இப்படிலாம் நடந்துக்கிறான். இதுக்குதான் எனக்கு இங்க வேலை போட்டு கொடுத்துருக்கான். என்ன அவன் கூடவே வச்சு அசிங்கப்படுத்துறான். பத்தாததுக்கு அவன் புள்ள வேற. இவனுக்கு நான் பிஏவான். நானும் வசதி வாய்ப்போட இருந்திருந்தா என் பொண்ணு இப்படி பந்தாவா ஒரு கம்பெனி முதலாளியா இருந்திருப்பா. நானும் பெரிய இடத்துல அவளுக்கு சம்பந்தம் பேசியிருப்பேன். இல்ல இல்ல, இதுக்கு மேல இங்க இருக்க கூடாது, இப்ப வேலை விட்டு போயிடுறேன் என்று கடகடவென வீட்டிற்கு கிளம்பினார். குழப்பத்துடன் உள்ளே நுழைய சென்றவர் உள்ளே பரந்தாமன் பேச்சு குரலை கேட்டு அமைதியாக நின்றார். அண்ணா, அவருக்கு இதுல சம்மதம் இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இந்த மகேஸ்வரி தயங்கி கொண்டிருக்க, என் அகிலனை பத்தி எனக்கு தெரியும். அதுவும் இல்லாம இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணது நம்ம தினேஷ் தான். நான் காலையிலே இதை பத்தி பேசதான் அகிலனை வர சொல்லியிருந்தேன். ஆனா அதுக்குள்ள அந்த கோதண்டம் வந்து எல்லாம் சொதப்பிட்டான். அவன் ஏதோ பேச போக அகிலன் மனசு சங்கடம் ஆயிடுச்சு. அதுக்கு என்னங்க, என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்த பையன் வீட்டுக்காரங்க தான் பொண்ணு வீட்டுல முறைப்படி பேசணும். அதுக்குதான் இப்படி ஆகியிருக்கும் என்ற விசாலம் கூற, ஆமா ஆமா என்று சண்முகமும் அவரது மனைவியும் சிரித்து கொண்டிருந்தனர். குழப்பத்துடன் உள்ளே சென்ற அகிலன் அங்கு பரந்தாமன், விசாலாட்சி, சண்முகம், அவரது மனைவி அனைவரும் பாயில் அமர்ந்திருக்க நடுவில் பூ, பழம், ஸ்வீட், பட்டுப்புடவை, நகை என்று தாம்பூல தட்டில் வைத்திருப்பதை பார்த்து மகேஸ்வரியை சந்தேகமாக பார்த்தார். அகிலா, என்னப்பா அப்படி பாக்குற? நாங்க சம்பந்தம் பேச வந்திருக்கோம் என்றார் பரந்தாமன் சிரித்து கொண்டு. பரந்தாமா, எனக்கு எல்லாம் நான் சொல்றேன். நாம தினேஷுக்கு இவரோட பொண்ணை நிச்சயம் பண்ணணும்னு சொன்ன இல்லையா?
ஆமா, கல்யாணம் கூட இன்னும் மூணு மாசத்துல நடக்கிறதா நாங்க பேசிக்கிட்டோம்னு சொன்னேன்ல, அது விஷயமா நாங்க சம்மந்தி வீட்டுக்கு பேச போகும்போது அங்க இவரோட பையன் ஆஸ்திரேலியால டாக்டர் படிப்பை முடிச்சுட்டு வந்திருந்தான். அவனை பார்த்ததும் உடனே நம்ம தினேஷுக்கு ஒரு யோசனை வந்தது. நம்ம ரேகாவை இவருக்கு கட்டி கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு என்கிட்ட சொன்னான். நானும் நம்ம சம்மந்தி கிட்ட சொன்னேன். அவரு பொண்ணோட போட்டோவை பார்த்துட்டு உடனே ஓகே சொல்லிட்டாரு. பையனுக்கும் ரொம்ப திருப்தி. அதுதான் பொண்ணு பார்க்க சாயங்காலம் வர்றோன்னு உன்கிட்ட கேட்க உன்னை வர சொல்லியிருந்தேன். சம்மந்தியும் அப்ப இருந்ததால நேர்லயே நம்ம பேசிக்கலான்னு நினைச்சேன். ஆனா அது ஏதோ தடைப்பட்டுடுச்சு. ஆனா விசாலம் நல்ல காரியத்தை தள்ளி போடக்கூடாதுன்னு பிடிவாதமா என்ன கூட்டிட்டு வந்துட்டா. ஆமா சம்மந்தி, என் பொண்டாட்டியும் பொண்ணு போட்டோவை பார்த்ததுல இருந்து ஒரே நச்சரிப்பு என்று சிரித்தார் சண்முகம். இப்ப குடும்பத்தோட எல்லாம் ஒண்ணு கூடியிருக்கோம். இப்ப சொல்லு, உனக்கு ஒரு பையனுக்கு உன் பொண்ணை கொடுக்க சம்மதமா என்று சிரித்தார் பரந்தாமன். கண்கள் கலங்க, நாக்கு மேலெண்ணத்தில் ஒட்டிக்கொள்ள, பேச்சு வராமல் திக்கு முக்காடிய அகிலன் பரந்தாமா என்று அவர் கைகளை பிடித்து கொண்டு, பரந்தாமா பரந்தாமா என்னை மன்னிச்சுடு. நீ நெருங்கி வர வர நான் உன் நல்ல மனசை புரிஞ்சுக்காம உன்னை தப்பாவே நினைச்சிட்டு இருந்துட்டேன். பணத்திமிர்ல நீ என்னை கேவலப்படுத்துறன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இதனால ஒரு நல்ல நண்பனுக்கு ஒரு முதலாளிக்கு செய்யக்கூடாத துரோகத்தை செஞ்சிட்டேன் என்று அகிலன் விம்மிக் கொண்டே கூற, என்ன என்ன என்று அனைவரும் சந்தேகமாக அவரை பார்த்தனர். பரந்தாமா, உன் மேல இருந்த கோவத்துல இன்னைக்கு நம்ம கம்பெனிக்கு வர வேண்டிய ஒரு பெரிய ஆர்டரை நான் கெடுத்துட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அந்த ஆர்டர் நமக்கு எப்பவோ கிடைச்சிடுச்சு என்று கூறிக்கொண்டு உள்ளே வந்தான் தினேஷ். அவன் பின்னால் ரேகாவும் வந்தாள். தம்பி, என்ன சொல்றீங்க? ஆமா அங்கிள், நீங்க போன்ல பேசினதை வச்சு உங்களை அப்ப பார்க்க வந்த ரேகா சந்தேகப்பட்டு அந்த போன் கால் விஷயத்தை என்கிட்ட சொன்னான். நான் அப்ப ஒரு மிஷின் வாங்குற விஷயமா சேலத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். உடனே நான் மேனேஜர் கிட்ட சொல்லி அந்த கால் எங்க இருந்து வந்தது என்ன ஏதுன்னு விசாரிச்சு அந்த ஆர்டரை பேசி வாங்கிட்டேன். ஆமாப்பா, இன்னைக்கு மதியம் நீங்க சாப்பாட்டுக்கு வராம இருக்கவே அம்மா உங்களுக்கு போன் போட்டாங்களாம். ஆனா நீங்க எடுக்கலன்னு சொன்னாங்க. என்ன போய் என்ன ஏதுன்னு பார்க்க சொன்னாங்க. நான் உடனே அங்க உங்களை பார்க்க வந்தேன். அப்பதான் நீங்க போன்ல தினேஷ் அண்ணன் ஊர்ல இல்ல, அவர் அமெரிக்காக்கு போயிருக்கிறதா சொன்னீங்க. எனக்கு டவுட் வந்து கொஞ்ச நேரம் ஒளிஞ்சு நின்னு உங்களை பார்த்தேன். ஆனா நீங்க என்ன கவனிக்கல, ஏதோ குழப்பத்தோட இருந்தீங்க. உடனே என்னவோ நடந்திருக்குன்னு நான் யோசிச்சு அண்ணன் கிட்ட விஷயத்த சொன்னேன் என்றாள் ரேகா. ஆஹா, என்ன புத்திசாலி பொண்ணு என்று சண்முகம் அவளை பார்க்க பரந்தாமன் கால்களில் விழச் சென்றார் அகிலன். ஏய் அகிலா, என்ன இது? உன் மனநிலைமை என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் ஒரு பொறுப்பான வேலையை உனக்கு கொடுத்து ஒரு பெரிய இடத்துல உன்னை உட்கார வைக்கணும்னு, உன் தாழ்வு மனப்பான்மை போக்கணும்னு நான் தினேஷ் கிட்ட சொல்லியிருந்தேன். அவனும் உனக்கு இதுல அனுபவம் இல்லைன்னாலும் உன்னை அந்த இடத்துல உட்கார வச்சு அவனே உன் பின்னாடி இருந்து எல்லாம் பாத்துக்கிட்டான். இதெல்லாம் எதுக்காக? நம்ம நட்புக்காக. உங்க அம்மா கையால நான் அன்னைக்கு சாப்பிட்டேனே அந்த நன்றிக்காக.
ஆனா நீ என் நட்பையே சந்தேகப்படலாமா என்றார் பரந்தாமன் தாபம் நிறைந்த குரலில். என்ன மன்னிச்சுட்டு பரந்தாமா, என்கிட்ட இருந்த தாழ்வு மனப்பான்மையால நான் உன்னை காயப்படுத்திட்டேன். உன் மேல இருந்த பொறாமையால உன்னை வேதனைப்படுத்திட்டேன். என்ன மன்னிச்சுடு. ஏ என்னடா நம்மளுக்குள்ள மன்னிப்பு அது இதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி சரி வா, வந்து தாம்பூலத்தை மாத்திக்கோ என்று பரந்தாமன் அவரை அழைத்து செல்ல சந்தோஷமாக மகேஸ்வரியும் அகிலனும் சண்முகம் அவரது மனைவியும் தாம்பூலத்தை மாற்றிக்கொண்டனர். என் செல்ல தங்கச்சி பாத்தியா, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல கல்யாணம். அது கூட எங்க தெரியுமா, உங்க வீட்டுலதான் என்று ரேகாவை இடித்தான் தினேஷ். அவனை அனைவரும் ஆச்சரியமாக பார்த்தனர். ஆமா அங்கிள், சீர்காழியில இருக்கிற உங்க பழைய பூர்வீக வீட்டை வாங்கி அதை உங்க பேர்ல மாத்திட்டேன். அது விஷயமா தான் நான் எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டு இருந்தேன். அந்த வீட்டுலதான் எங்க கல்யாணம் நடக்க போகுது. அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் பழையபடி நீங்க அந்த வீட்டுலதான் இருக்க போறீங்க. அந்த நிலம் பண்ணை எல்லாம் பாத்துக்க போறீங்க என்றான் தினேஷ் அகிலனை பார்த்து. அனைவரும் ஆனந்தமாக சிரிக்க, தம்பி தினேஷ், பெத்த புள்ளையா இருந்து என் மனச குளிர வச்சுட்டியே என்று நெகிழ்ந்து அவனை கட்டி கொண்டார் அகிலன். நான் தான் சொன்னேன் இல்ல, ஒரு பையனா நீ நான் உங்களுக்கு இருப்பேன்னு என்று தினேஷ் அவரை அணைத்து கொள்ள, ஆமாண்டா, அவன் எனக்கு மட்டும் இல்ல உனக்கும் தான் பையன் என்றார் பரந்தாமன். மூன்று மாதத்தில் சீர்காழியில் தனது பூர்வீக வீட்டில் ரேகா சுரேஷ், தினேஷ் சுகன்யா திருமணம் இனிதே நடக்க அனைவரும் அட்சதை தூவி வாழ்த்தி மகிழ்ந்தனர். இத்துடன் தாழ்வு மனப்பான்மை கதை முற்றும். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.